ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிவோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram ஐந்தாம் தந்திரத்தில் சரியை எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நந்தியம் பெருமாள் அருளிய 6 வேத முடிவுகளும் 6 சித்தாந்த முடிவுகளை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். சரியாதி நான்கும் தருஞான நான்கும் விரிவான வேதாந்த சித்தாந்தமாறும் பொருளானது நந்தி பொன்னகர் வந்து மருளாகுமாந்தர் வணங்க வைத்தானே. சரியாதி நான்கும் தருஞானம் நான்கும். சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் எனும் 4 நிலைகளில் பெற வேண்டியது ஞானம். இந்த ஞானமானது விரிவான வேதாந்த சித்தாந்தமாறும் விரிந்து பரந்ததாக இருக்கின்ற 6 வேதாந்த முடிவுகளும் மற்றும் 6 சித்தாந்த தெளிவுகளும் ஆனது. பொருளானது நந்தி பொன்னகர் பொந்து. இங்கே பொன்னகர் என்பது சிவ உலகம். நந்தியம்பெருமான் ஞானகுருவாக சிவ உலகில் இருந்து மருளாகும் மாந்தர் வணங்க வைத்தானே. இங்கே மருள் என்றால் மயக்கம். அறியாமையாலும் ஆணவ மலங்களனாலும் வருந்தும் மாந்தர்களுக்கெல்லாம் பொருள் அறிவை உணர்த்தி பரம்பொருளை பற்றி வழிபடச் செய்தது அந்த பரம்பொருளான சிவபெருமான் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சரியாதி நான்கும் தருஞான நான்கும் விரிவான வேதாந்த சித்தாந்தமாறும் பொருளானது நந்தி பொன்னகர் பொந்து மருளாகும் மாந்தர் வணங்க வைத்தானே. 4 நிலை கடந்து ஞானம் பெற வேண்டும். எவையவை? சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம். அதன் விரிவாக்கம் என்பது வேதாந்தத்தில் 6, சித்தாந்தத்தில் 6. வேதாந்தத்தில் 6 முடிவுகள், சித்தாந்தத்தில் 6 தெளிவுகள். வேதாந்தத்தின் 6 முடிவு என்பது காபிலம், காணதம், பாதஞ்சலம், அட்சரதம், வியாசம் மற்றும் ஜைமினியம். இதை அடைய வேண்டுமென்றால் 6 சித்தாந்த தெளிவுகள் வேண்டும். பைரவம், வாமம், காளாமுகம், மாவிரதம், பாசுபதம் மற்றும் சைவம்.
அறியாமையாலும் ஆணவ மனங்களாலும் மூழ்கி இருக்கின்ற மாந்தர்களுக்கெல்லாம் இங்கு 4 வேதங்களின் பொருளையும் 6 சாஸ்திரங்கள பொருளையும் உணர்த்தி வழிபட வைப்பது அந்த பரம்பொருளான சிவபெருமான் என்று பரமனின் பெருமையை விளக்குகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.